வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் இருபத்தி ஏழு, அறிவு பயிற்சி என்பது தலைப்பு. உருவ நிலையில் அணுவின் பரிணாமத்தால் உருண்டு நின்று ஊர்ந்து நீந்தி பறந்து உலாவும் சொரூப அண்ட பிண்ட சராசரம் யாவையும் சூழ்ந்து அவற்றை தாங்கி வெளியாய் நிறைந்தும் கருவமைப்புக்கேற்ப ஒளி ஒளி ஈர்ப்பாகி கருது சுவை மனமாகி உணர்ந்து நிற்கும் அருவ நிலையும் நன்றாய் விளங்கிக் கொள்ள அறிவு பயிற்சிக்குரிய வசதி வேண்டும். இந்த கவிதை பாருங்க, நமக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். அருட்தந்தை இதில் அழகாக இந்த பிரபஞ்ச பரிணாமம் மொத்தத்தையும் கொண்டு வந்துட்டார். என்ன சொல்கிறாரு? உருவம் எப்படி வருகிறது? அணுவின் கூட்டு தான் எந்த உருவமுமே. அப்படி உண்டானதில் முதல்ல உருண்டு கொண்டே இருக்கின்ற பல கோடி அண்டங்கள். எந்த நட்சத்திரம் கோள் எதை எடுத்தாலும் அது உருண்டுகிட்டே தான் இருக்கும். அப்படி உருண்டு கொண்டே இருக்கிற கோள்களில் ஒன்றான நம்முடைய பூமி. அந்த பூமியில் என்ன இருக்குது? ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை உயிரினங்கள். இதில் நின்று என்பது ஓரறிவு தாவரம், ஊர்ந்துன்னா இரண்டறிவு புழு, அதன் பிறகு மூன்று அறிவு நீந்தி, நான்கு அறிவு பறக்கின்ற பறவைகள், உலாவும் அப்போ விலங்கினங்கள் வந்தாச்சு. இந்த ஜீவராசிகள் இதை சூழ்ந்து தாங்கிக் கொண்டிருக்கின்ற வெட்ட வெளி. இந்த வெளி தான் என்ன பண்ணுது? காந்தமாகி அந்த காந்தமே பஞ்ச தன்மாத்திரை. அழுத்தம் என்பது ஈர்ப்பு, ஒளி ஒளி சுவை மனம். இந்த ஐந்தையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு. இவை அனைத்தையும் உணர்ந்து கொள்வதற்கு அறிவுக்கு ஒரு பயிற்சி தேவை. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இன்று பொருள் வறுமை இல்லை, அறிவு வறுமை இருக்கிறது. மூன்று நிலைகளில் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம். இந்த மூன்றையும் நம்ம போக்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா மனிதனுடைய வளர்ச்சியை பார்த்திங்கன்னா அவன் திடீர்னு ஒரு நாளில் மனிதனாக பிறக்கலை. ஓரறிவிலிருந்து படிப்படியாக வளர்ச்சி பெற்று ஆறாவது அறிவு மனிதனாக வருகிறான். ஆனால் அந்த ஆறாவது அறிவு வளர்வதற்குரிய வாய்ப்பும் வசதியும் கிட்டாத பொழுது அவனிடம் அடங்கி இருக்கின்ற அனிமல் இம்ப்ரின்ஸ்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விலங்கின பதிவு தான் வெளியில் வரும். இதில் என்ன கொடுமைன்னா, விலங்குகளாவது கை, நகம், பல்லு இவற்றைத்தான் பயன்படுத்தும். ஆனால் மனிதனிடம் விலங்கின பண்பு மேலோங்கும் பொழுது அவன் அத்தனை வகையான கருவிகள், அணுசக்தி முதல் கொண்டு அட்டாமிக் பாம்போட அழிவு சக்தியை பார்த்தோம் இல்லைங்களா, பயன்படுத்துகிறான். இதை தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி மனிதனுக்கு சரியான பருவத்தில் அறிவு வளர்வதற்குரிய பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். வாழ்க வளமுடன்.